Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம T N P S C group four group டூவில் two thousand twenty four question paper தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சிக்ஸ்த்து நைன்த்து மட் நைன்த்தில் இருக்க கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம் சிந்துவெளி நாகரிகம்ன்ற டாப்பிக்கில். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஆதி மனிதன் கல்லை பயன்படுத்திய காலம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ கற்காலம். இரண்டாவது கேள்வி, ஆதி மனிதனுக்கு முதன் முதலில் தெரிந்த உலோகம்? ஆப்ஷன் பி தாமிரம். மூன்றாவது கேள்வி, ஹரப்பா என்ற சிந்து மொழி சொல்லுக்கு டேஷ் என்பது பொருள். ஆப்ஷன் சி புதையுண்ட நகரம். நான்காவது கேள்வி, ஹரப்பா நாகரிகம் சுமார் எத்தனை ஆண்டுகள் முற்பட்டது? ஆப்ஷன் பி நான்காயிரத்து எழுநூறு ஆண்டுகள். ஐந்தாவது கேள்வி, மொஹஞ்சதரோ என்ற சிந்தி மொழி சொல்லுக்கு டேஷ் என்று பொருள். ஆப்ஷன் டி இடுகாட்டு மேடு. ஆறாவது கேள்வி, சிந்துவெளி மக்கள் டேஷ் எனப்படும் சுடுமண் பாண்டம் செய்வதில் திறமை மிக்கவர்களாக இருந்தனர். Option A terracotta. ஏழாவது கேள்வி, லத்தீன் மொழி சொல்லான சிவிஸ் என்பதன் பொருள்? ஆப்ஷன் ஏ நாகரிகம். எட்டாவது கேள்வி, இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் எங்குள்ளது? ஆப்ஷன் சி புதுதில்லி. ஒன்பதாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் தவறானதை தேர்ந்தெடு. ஆப்ஷன் பி கட்டிடக்கலை வேலைப்பாடு இல்லாமல் இருந்தது. அவங்க பார்த்தீங்கன்னா, அதாவது ஹரப்பா நாகரிகத்தில் கட்டிடக்கலை வேலைப்பாடு கண்டிப்பாக இருந்துச்சு. ஸோ ஆப்ஷன் பி தான் தவறு. பத்தாவது கேள்வி, சிந்துவெளி நாகரிக திட்டமிடப்பட்ட நகரம் டேஷ் பகுதிகளாக இருந்தது. ஆப்ஷன் ஏ இரண்டு. பதினோராவது கேள்வி, ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் தமது நூலில் வெளியிட்டவர்?
Option C Charles Mason. பனிரெண்டாவது கேள்வி, ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ரயில் பாதை டேஷிலிருந்து டேஷ் வரை அமைக்கப்பட்டது. ஆப்ஷன் ஏ லாகூரிலிருந்து கராச்சிக்கு. பதிமூன்றாவது கேள்வி, தொல்பொருள் ஆய்வாளர்கள் ஹரப்பா மற்றும் மொஹஞ்சதாரோ நகரங்களை அகழாய்வு செய்ய ஆரம்பித்த ஆண்டு? ஆப்ஷன் சி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது. பதினான்காவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குநராக இருந்தவர் யார்? Option B Sir John Marshall. பதினைந்தாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் தவறானதை தேர்ந்தெடு. ஆப்ஷன் பி புதுமையானது கிடையாது, பழமையானது. ஹரப்பா நாகரிகம் மொஹஞ்சதாரோவை விட பழமையானது. ஸோ ஆப்ஷன் பி தான் தவறானது. அடுத்ததா பதினாறாவது கேள்வி, இந்திய தொல்லியல் துறை எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆப்ஷன் பி ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஒன்று. பதினேழாவது கேள்வி, இந்திய தொல்லியல் துறை யாருடைய உதவியுடன் நிறுவப்பட்டது? Option A Alexander Cunningham. பதினெட்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் தவறானதை தேர்ந்தெடு. இது பார்த்தீங்கன்னா மெஹர்கர் பற்றி. ஸோ இதில் தவறான வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் ஏ மெஹர்கர் பழைய கற்கால மக்கள் வாழ்ந்த இடமாகும் சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ தவறு. மெஹர்கர் புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த இடமா சொல்கிறாங்க. பத்தொன்பதாவது கேள்வி, எந்த இடத்தில் நடன மாதை என்று குறிப்பிடப்படுகிற பெண் சிலையை சர் ஜான் மார்ஷல் கண்டறிந்தார்? Option D Mohenjodaro. இருபதாவது கேள்வி, சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய டேஷ் நிற மணிக்கற்களை பயன்படுத்தினர். ஆப்ஷன் பி சிவப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்தினர். இருபத்தி ஓராவது கேள்வி, சிந்துவெளி மக்கள் டேஷ் உலோகத்தை பற்றி அறிந்திராமல் இருந்தனர்.
ஆப்ஷன் ஏ இரும்பு. இருபத்தி இரண்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் தவறானதை தேர்ந்தெடு. சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி தவறான வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் பி தான் தவறு. அவர்கள் சக்கரத்தின் பயனை அறிந்திருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அறிந்திருக்கவில்லைன்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. ஸோ ஆப்ஷன் பி தவறு. இருபத்தி மூன்றாவது கேள்வி, எகிப்து அரசன் இரண்டாம் ராமெசிஸ் என்பவரால் கட்டப்பட்ட இரட்டை கோவில்கள் உள்ள இடம்? ஆப்ஷன் டி அபு சிம்பல். இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து புக்கில் பாக்ஸ் கண்டென்ட்ல இருக்கும். ஸோ இதுவுமே ரொம்ப முக்கியமானது தான். அடுத்ததாக பார்க்கலாம். இருபத்தி நான்காவது கேள்வி, முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? ஆப்ஷன் பி சுமேரியர்கள். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, குஜராத் மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்தினால் ஆன அளவுகோல் டேஷ் மில்லிமீட்டர் வரை சிறிய அளவீடுகளை கொண்டுள்ளது. ஆப்ஷன் சி ஆயிரத்தி எழுநூற்று நான்கு மில்லிமீட்டர். இருபத்தி ஆறாவது கேள்வி, ஹரப்பா நாகரிகம் என்றும் அழைக்கப்படும் சிந்துவெளி நாகரிகம் இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் சுமார் டேஷ் மில்லியன் சதுர கிலோமீட்டர்கள் பரவி இருந்தது. இது ரொம்பவே முக்கியமானது. இது வந்து முன்னாடி கொஷின் கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சியில். ஸோ ஆப்ஷன் டி ஒன்று புள்ளி மூன்று மில்லியன். இருபத்தி ஏழாவது கேள்வி, ஹரப்பா பண்பாட்டு மக்கள் டேஷ் என்னும் சிலிக்கா கல்வகையில் செய்த பிளேடுகள் கத்திகள் பயன்படுத்தினர். ஆப்ஷன் பி செட். இருபத்தி எட்டாவது கேள்வி, ஹரப்பா மக்கள் யாருடன் நெருங்கிய வணிக தொடர்பு வைத்திருந்தனர்? ஆப்ஷன் ஏ மெசபடோமியர்கள். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, கியூனிஃபார்ம் எழுத்துக்களில் காணப்படும் மெலுஹா என்ற குறிப்பு டேஷ் பகுதியை குறிக்கும். ஆப்ஷன் ஏ சிந்து. முப்பதாவது கேள்வி, இந்திய பண்பாட்டு உருவாக்கத்திற்கான அடித்தளமாக திகழ்வது?
ஆப்ஷன் ஏ சிந்துவெளி நாகரிகம்.
இதில் ஆப்ஷன் ஏ மற்றும் சி போட்டிருப்பீங்க நிறைய பேர். ஸோ அதுவுமே கரெக்டு தான், மாற்றிக்கோங்க. ஏன்னா ஹரப்பாவும் சிந்துவும் ரெண்டுமே ஒன்று தான்.
முப்பத்து ஓராவது கேள்வி, பொது ஆண்டிற்கு முன் டேஷ் முதல் பொது ஆண்டிற்கு முன் டேஷ் வரையான காலகட்டம் தொடக்க ஹரப்பா என அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் சி மூவாயிரத்து முந்நூறு முதல் இரண்டாயிரத்தி அறுநூறு வரை. முப்பத்தி இரண்டாவது கேள்வி, பொது ஆண்டிற்கு முன் டேஷ் முதல் டேஷ் வரையான காலகட்டம் முதிர்ந்த ஹரப்பா நாகரிகம் எனப்படுகிறது. ஆப்ஷன் பி இரண்டாயிரத்தி அறுநூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரை. முப்பத்து மூன்றாவது கேள்வி, சிந்துவெளி நாகரிகம் வீழ்ச்சி பெற துவங்கிய ஆண்டு? ஆப்ஷன் ஏ பொது ஆண்டிற்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் இருந்து. முப்பத்தி நான்காவது கேள்வி, மயிலாடுதுறையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள கற்கோடாரியில் உள்ள குறியீடுகள் சிந்துவெளியில் கண்டறிந்தது போல் உள்ளது என கூறியவர். இதுவுமே ரொம்ப முக்கியமானது தான். இது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கண்டென்ட்ல இருக்கும் நைன்த் புக்கில். ஸோ இதெல்லாமே நம்ம ஆப்ஷன் சி ஐராவதம் மகாதேவன். முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, ஹரப்பா மொழியின் மூலவேர்கள் தென்னிந்திய திராவிட மொழிகளை ஒத்துள்ளது என கூறியவர். Option D Airavatam Mahadevan. அவ்வளோதான் கைஸ், முப்பத்தைந்து கொஷின் முடிஞ்சிச்சு. இது வந்து நம்ம சிக்ஸ்த்து நைன்த்து மட்டும் தான் பார்த்துருக்கோம். லெவன்த்து அதுக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you all. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.